வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி 2024 முதல் ஆகஸ்ட் 18 2024 வரை உள்ள மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மீனராசி பலன். பொதுவாக மீனராசிக்கு ஏழாவது வீட்டில் கேது பகவான் தற்சமயம் பயணம் செய்து கொண்டிருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் நீங்கள் சிறிதும் அலட்சியம் செய்யாதீர்கள். மீனராசி மக்கள் முடிந்தவரை தங்களின் உடலுக்கும் மனதுக்கும் உதவாத தவறான உணவு பழக்கம் மற்றும் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டிய காலமாக இக்காலம் இருக்கிறது. காரணம், நெருங்கி பழகுபவர் அல்லது நண்பர் உங்களை திடீரென ஒரு விருந்துக்கு அழைக்கும் யோகங்களும் உருவாகின்றன. அங்கு சென்று அந்த விருந்தில் நீங்கள் அதிகமாக மது அருந்தலாம் அல்லது உங்களுக்கு தேவையற்ற பழக்கமற்ற உணவுகளை உண்ணலாம். அது அந்த மது மற்றும் அந்த உணவுகள் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். மீனராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் வாகனம் ஓட்டும் மீனராசி மக்கள் தாங்கள் வாகனம் ஓட்டும் போது பார்வையும் சிந்தனையும் பாதையில் வைத்து கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். போன் பேசுவது, அதிவேகமாக வாகனம் ஓட்டுவது போன்றவற்றின் மூலம் போக்குவரத்து விதிகளை நீங்கள் மீறும் வாய்ப்பும் உள்ளது. இது பாதை கண்காணிப்பாளரால் கண்டுபிடிக்கப்பட்டு உங்களுக்கு பெரிய அபராத தொகை விதிக்கப்படும் சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று சுற்றமறிந்து பயணம் மேற்கொள்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். இது தவிர உங்கள் நேரத்தையும் அந்த செயல் வீணடிக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் உங்கள் அருமை தாயின் உடல்நிலை சரியாக இருக்கும். மேலும் இதனால் நீங்கள் பல பிரச்சனைகளிலிருந்து இந்த நேரத்தில் உங்களால் விடுபட முடியும். மேலும் உங்கள் தந்தையின் வேலை செய்யும் பணியிடத்தில் அவர் முன்னேற பல வாய்ப்புகளை பெற்று நலமாக வாழ்வார். இதனால் உங்கள் குடும்பத்தில் அவர் சார்ந்தும் உங்கள் தாய் சார்ந்தும் சாதகமான மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களை வந்து அடையும். மீனராசி மக்கள் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் நீங்கள் கூற விரும்பாத இது போன்ற வேலையை செய்ய மற்றவர்களை கட்டாயப்படுத்த வேண்டாம். காரணம், இந்த நேரத்தில் உங்கள் இயல்பியல் சுயநலம் சற்று அதிகமாக இருக்கும். ஆகவே சுயநலத்தை விடுத்து பொதுநலம் சார்ந்து வேலை செய்வது நலமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி உங்களுக்கு கீழ் பணிபுரியும் பணியாளருக்கு எந்த பயனற்ற வேலையும் வழங்குவதையும் தவிர்த்து அவர்களும் உங்களை போற்றுமாறு அவர்களை அரவணைத்து செல்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த வாரம் மீனராசி மாணவர்களும் தங்கள் கல்வியில் ஆராய்ச்சி சார்ந்தவற்றில் முன்னேற வேண்டும். இந்த வழக்கில் நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே அதற்கு உகந்த ஆய்வுப் பொருட்களை சேகரிக்க வேண்டும். இல்லை என்றால் பின்னர் ஆராய்ச்சி செய்யும் சமயத்தில் நீங்கள் பல விஷயங்களை சேகரிக்க மறந்தது ஞாபகத்துக்கு வந்தும் பயனில்லை. ஆகவே சற்று உங்களுடைய படிப்பு சார்ந்து பயிற்சி சார்ந்து தேவைப்படும் பொருட்களை முன்னரே தேடி கண்டுபிடித்து உங்கள் வசம் வைத்து இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது, முதலில் தங்களின் தேக நலனில் நீங்கள் அக்கறை கொள்ளுங்கள். அதற்கு தேவையான சக்தி வாய்ந்த உணவுகளை மட்டும் உண்ணுங்கள். தங்களின் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் மது மற்றும் தவறான உணவு பழக்கத்தை விட்டு தூரம் இருப்பது உங்கள் தேக நலனுக்கு அவசியமாக இருக்கிறது. உங்களின் மருந்தையும் விருந்தையும் மருந்தாக பாவித்து அருந்துங்கள், தேகம் நலமாகும். தங்களின் தற்போதைய நிலையை உணர்ந்து கருத்துடன் உங்களின் குடும்பம் வாழ செயல்பட வேண்டும். செலவுகளை குறைத்து சேமிப்பில் அதிக கவனம் கொண்டால் உங்கள் வாழ்வு மேம்படும், உங்கள் குடும்பமும் மகிழ்ந்து வாழும் என்பதற்கு திடமாக நீங்கள் நம்பலாம். அப்பொழுதுதான் உங்களின் வாழ்வும் உங்கள் மக்களின் வாழ்வும் நலமாக மகிழ்ந்து இருக்கும். குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வணங்கி வருவது உங்களுக்கு நலமாக இருக்கும். இல்லை என்றாலும் உங்கள் குடும்ப மூத்தோர்களை, பெரியவர்களை, இல்லை உங்களுடைய ஆசிரியர்களை வணங்கி அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி அவர்களுடைய ஆசி பெறுவது உங்களுக்கு யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராக ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.